எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் ஷாகுல்குமார். ஏன் இந்த வீடியோ போடுறேன்னா, ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்காக போடுறேன். இதை பார்க்குறவங்க யாராச்சும் எந்த வழியிலையாச்சும் மெடிக்கல் அட்வைஸாக அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அந்த குழந்தையோட பேர் வந்து இசையமுதன், வயசு வந்து 5. எனக்கு தெரிஞ்ச நண்பர் மூலயமா அவங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் அந்த ஃபேமிலி இருக்குது. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலி. அந்த குழந்தைக்கு கடைசி ஒரு 3-4 வருஷமாக பிளட் கேன்சர். அந்த குழந்தையோட வயசு 5. வந்து பாண்டிச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்காங்க. அவங்க கடைசி ஒரு 3 வருஷமாக பார்த்துருக்காங்க. அந்த 3 வருஷமாக வந்து டாக்டர்ஸை வந்து காப்பாற்றிடலாம் நம்பிக்கை கொடுத்துருக்காங்க அந்த ஃபேமிலிக்கு. ரொம்ப காப்பாற்றிடலாம், போயிடலாம், இன்னொரு இன்ஜெக்ஷன், இன்னொரு மாத்திரை, டேப்லெட் மூலிமா காப்பாற்றிடலான் இருக்காங்க. இவங்களும் அந்த நம்பிக்கையிலே இருந்திருக்காங்க. கடைசியில் வந்து ஒரு லாஸ்ட் வீக்காக இல்லை ஒரு 2 days 3 days முன்னாடினா சொல்லியிருக்காங்க, குழந்தை வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் ஸ்டேஜுக்கு போயிடுச்சு, காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், காப்பாற்றுறதுக்கு மேலே முடியாது, இன்னும் ஒரு 3 இல்லை 2 வாரத்தில் இறந்துடும் அப்படின்ட்டு அந்த குழந்தைக்கு சொல்லி ரொம்ப அவங்க பேரண்ட்ஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது கேட்குற நமக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா, அந்த குழந்தைக்கு, அந்த குழந்தையோட அப்பா அம்மாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட். லாஸ்ட்டாக அவங்க வந்து லாரன்ஸ் சார் ஆரம்பித்து வச்ச மாற்றம் அறக்கட்டளை அந்த இதுக்கு வந்து கால் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா அவங்களுக்கும் நிறையா வந்து ஏகப்பட்ட கால்ஸ் அதுன்னு வரும். அவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து சார் பிஸியாக இருக்காங்க, இன்னும் ஒரு 2 weeks 1 week ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க எவ்வளோ அழுது கெஞ்சி பார்த்துருக்காங்க, ஒன்றும் இது பண்ணல. இதை பார்க்குறவங்க யாராச்சும் லாரன்ஸ் அண்ணா பார்த்தா கூட, அண்ணா அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அந்த குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்கு என்னால் முடிஞ்சது வந்து இந்த வீடியோ தான் போட முடியும். உங்களால் நிறையா முடியும். ஏதாச்சும் மெடிக்கல் சம்மந்தப்பட்டமா, ஹாஸ்பிட்டல் ரிலேட்டடாக அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ பண்ணுங்கண்ணா. ஏன்னா வந்து அவங்க ஏழைங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு வந்து அழ தெரியும், அதை விட்டா கஷ்டத்தை யார்ட்டையாவது சொல்ல தெரியும். வேற யாரும் நம்மள மாரி ஆளுங்க தான் யாராச்சும் சின்ன சின்ன இதேமாரி வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணி தெரிய வச்சாதான் இதேமாரி கஷ்டப்படுறாங்க இதேமாதிரி தெரியும். யாராச்சும் இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த குழந்தையோட மெடிக்கல் ரிப்போர்ட்லாம் நான் அதில் சப்மிட் பண்ண கீழே வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன், அதை பாருங்கள். பார்த்துட்டு என்ன பண்ண முடியும், அந்த குழந்தைக்கு நம்ம எப்படி ஹெல்ப் பண்ண முடியும், ஏதாச்சும் சின்ன ஒரு மெடிக்கல் அட்வைஸ், இல்லை இப்படி பண்ணலாம், இல்லை இதேமாரி பண்ணலாம், இந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போங்க, இல்லை இதேமாரி இன்சூரன்ஸ் இருக்குது, எதுவாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு குழந்தையோட உயிரை காப்பாற்றுறதுக்கு மனிதநேயமாக நம்ம எல்லாரும் ஒன்றிணைஞ்சு அந்த குழந்தையோட உயிரை நம்ம காப்பாற்றணும். இல்லை அதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சியாச்சும் எடுத்தோன்ற ஒரு இது இருக்கட்டும். தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராச்சும் தயவுசெய்து அந்த குழந்தையோட உயிருக்காக ஒரு ஷேர், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு சின்ன ஒரு சஜஸ்ட், இல்லை ஒரு ஏதாச்சும் கேளுங்க, எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த வீடியோ பார்க்குற டாக்டர்ஸ் யாராக இருந்தாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். அந்த குழந்தையோட உயிரை நம்ம காப்பாற்றணும், அதுக்காக எல்லாரும் ஹெல்ப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பார்க்குறது எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.